எல்லா ரீசன்ஸுமே வேலிட் தான். ஒரே ஹியரிங்ல எல்லாமே முடிஞ்சிரும் தானே நினைச்சேன்.
அவசரப்படாதீங்க. கோர்ட்டும் சட்டமும் இந்த மாதிரி விவாகரத்து கேட்டு வரவங்களோட ரியல் ப்ராப்ளம்ஸ் தெரியாம உடனே எல்லாம் ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்கம்மா.
என்ன சார் இது? பிடிக்கலாம் தானே இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். அதை புரிஞ்சுக்காம எப்படி சார்?
செல்லம், எமோஷனல் டிசிஷன்ஸ் எல்லாமே எப்பவுமே மாறுதலுக்கு உட்பட்டதான்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானம்மா. இங்க பாரு, பிரிச்சு வைக்கிறது ரொம்ப சுலபம், ஆனா அதுக்கப்புறம் சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா. சொன்னா புரிஞ்சுக்கோ.
இது பிரிவில்ல, மொத்தமா உடைஞ்சு போனது. இனி ஒட்ட வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது.
வேணா ஸ்வேதா, இப்போ ஒண்ணும் கெட்டு போகல. இது ஆண்டவனா பார்த்துதான் கவுன்சிலிங் அது இதுன்னு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நாங்க சொல்றோம் இல்லம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு. சொன்னா கேளுமா.
மிஸ்டர் சந்துரு, உள்ள வாங்க.
உங்களோட மனசுல படுறத சொல்லுங்க.
ஆ
போங்க.
Chandru, am I right?
Yes sir.
சொல்லுங்க, why this divorce case?
எனக்கு விருப்பம் இல்லை தான் சார். ஒய்ஃப் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க.
டிவோர்ஸ் அப்ளை பண்றதுக்கு காரணம்?
அவரோட வாழ பிடிக்கல,
சாலிட் ரீசன்?
நம்பிக்கை துரோகம்.
சந்துரு, ஸ்வேதா, கல்யாணமாகி நாட்கள் அதிகமாகல, ஆனா பிரியணும்னு கோர்ட்டு தேடி வந்திருக்கீங்க.
சாரி சார், தேடி வந்திருக்காங்க.
எஸ் சார், அது அவருக்கு தேவைப்படாது. ஏன்னா பாதிப்பு ஒன் சைட் தான். ஸோ பாதிக்கப்பட்டவங்க தான் நிவாரணம் தேடணும்.
லுக் ஸ்வேதா, சொல்லுங்க, நீங்க அவர் துரோகம் பண்ணிட்டதா சொல்றீங்க. It's okay. இது வரைக்கும் இதுக்கான விளக்கத்தை நியாயமான முறையில அவர்கிட்ட கேட்டிருக்கீங்களா? அதுக்கு அவர் ஏதாவது ரீசன் சொல்லியிருக்காரா?
உலகத்துல தப்பு செஞ்சவங்க தான் செஞ்சது தப்புதான்னு ஒத்துக்கிட்டு எங்கேயாவது சரண்டர் ஆனதை பாத்திருக்கீங்களா? தப்ப தப்புன்னு ரியலைஸ் பண்ணாதானே sir?
This is the problem. புரிதல் இல்லாத நிலை. நீங்க எடுக்கிற முடிவை சரின்னு நீங்களே நினைச்சுக்கிற மாதிரி அவர் முடிவுக்கும் அவர் பக்கம் ஏதாவது வேலிட் ரீசன் இருக்கலாம் இல்லையா?
திடீர்னு நான் எந்த முடிவையும் எடுக்கல சார். நிறைய யோசிச்சிருக்கேன், நிறைய டைம் எடுத்திருக்கேன். அதனால நான் எடுத்த டிவோர்ஸ் முடிவுல எந்த தப்புமே இருக்காதுன்னு நான் உறுதியா நம்புறேன் சார்.
ஓகே, சொல்லுங்க. உங்க மனைவி தெளிவா பேசுறாங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க? மிஸ்டர் சந்துரு, உங்களை தான் கேட்கிறேன்.
சார், அந்த டைவர்ஸ் ரொம்ப தப்பான முடிவு சார். அதை தாண்டி எனக்கு வேற எதுவும் சொல்லணும்னு தோணல சார்.
அவங்க டிவோர்ஸ் கண்டிப்பா வேணுங்கிறாங்க. அவங்க பேச்சுல ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. படிச்ச பொண்ணு தெளிவா பேசுறாங்க.
சாரி சார், தெளிவாக பேசுகிறாங்களே தவிர நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு ஆன்சரை ஸ்கிப் பண்ணி வேற ஏதோ தானே சொல்கிறாங்க.
நோ சார், நான் ஸ்கிப் பண்ணல. நான் தெளிவா தான் பேசியிருக்கேன்.
என் மேலே அவங்க சந்தேகப்பட்டதும் அதை நம்பிக்கை துரோகன்ற பெரிய வார்த்தையால் மூடி போட்டு மூடினதுக்கும் என்கிட்ட கிளாரிஃபிகேஷன்ஸ் அவங்க எடுத்துக்கவே இல்லை சார். இன்னும் என் சைடு நியாயத்தை சொல்கிறதுக்கு அவங்க அவகாசமே கொடுக்கல சார்.
சார், எனக்கும் என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் தெரியற மாதிரி இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டி சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் என்ன விளக்கம் கேட்ட முடியும் சார்? ஏதோ கவுன்சிலிங்னு சொன்னாங்க, வந்து உட்கார்ந்திருக்கேன். மத்தபடி திரும்ப திரும்ப என்ன பேசினாலும் நான் இதை மட்டும்தான் பேசிட்டு இருக்க போறேன். அதனால உடனடியா டிவோர்ஸ்க்கு எழுதி கொடுங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சீக்கிரம் டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு மட்டுமே கோர்ட்டு கிடையாது. ரெண்டு பக்கமே இருக்கிற நியாயத்தை அலசி ஆராய்ஞ்சுதான் இந்த கோர்ட் ஒரு முடிவுக்கு வரும். அடுத்த ஹியரிங், அடுத்த கவுன்சிலிங்னு இன்னும் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. இப்போதைக்கு நீங்க போகலாம்.
சந்துரு,
அம்மா,
இன்னைக்கு தானே பாரதிக்கு ஆபரேஷன். பவித்ராவும் ரேணுகாவும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் வீட்ல எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதனால தான் நானே கிளம்பி வந்துட்டேன்.
அது சரிம்மா. ஆபரேஷன் என்ன ஆச்சு? முடிஞ்சிருச்சா இல்லை நடந்துட்டு இருக்கா?
ஆபரேஷன் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. திடீர்னு சீஃப் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆபரேஷன் இன்னைக்கே வச்சுக்கலான்னு சொன்னாங்க.
ஓ
சரி, உன் கோர்ட்டு விஷயம் என்னாச்சு?
ஸ்வேதா ஆசைப்படுறது நடக்கலம்மா. ஜட்ஜ் எங்களை கவுன்சிலிங்க்கு அனுப்பிட்டாங்க. இன்னும் 2 கவுன்சிலிங் நாங்கள் போகணும். இன்னைக்கு கூட அவகிட்ட டைவர்ஸ் எல்லாம் வேணாம், நம்ம ஒன்றா சேர்ந்து வாழலான்னு சொன்னேன். அவ கடைசி வரைக்கும் இறங்கியே வரலம்மா.
எங்க சார் அவங்க? ஆபரேஷனுக்கு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஒரு இன்ஜெக்ஷன் போடணும். அதை போடலான்னு ரூமுக்கு போனா ரூம்ல ஒருத்தரையும் காணோம். பாரதி எங்க?
பாரதி ரூம்ல தானே இருக்காங்க, கூட ரேணுகாவும் இருக்காங்களே.
என்ன?
என்னம்மா? சரி வாங்க, என்னன்னு போய் பார்க்கலாம் வாங்க.
சரி வா.
இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுத்துருக்காங்க.
எதுக்கு?
நீ செஞ்சிட்டு இருக்கிறது தப்பு தான் நீயா உணர்றதுக்குமா?
வாய்ப்பே இல்லப்பா. நான் எடுத்திருக்கிறது சரியான டெசிஷன் தான். அதனால நாள் தள்ளி போனா என் டெசிஷனை மாத்திப்பேன்னு நீங்க யாரும் நினைச்சுக்க வேண்டாம்.
பாரதி மாவை காணோம்.
என்ன என்ன ரேணுகா, எங்களை வந்து கேக்குற? உன்னை பாத்துக்க சொல்லிட்டு தானே நாங்க ரெண்டு பேரும் கேன்டீனுக்கு போனோம். இப்போ பாரதி எங்கன்னு எங்ககிட்டயே வந்து கேக்குற?
மேடம், எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. சிக்னல் கிடைக்கலையேன்னு வெளியே போய் பேசிட்டு வந்தேன். திரும்பி வந்து பார்த்தா பாரதி ரூம்ல இல்ல.
ஐயோ, அவ எங்கதான் போயிருப்பான்னு தெரியலையே. வாடா சந்துரு, வேற ஏதாவது ரூம்ல இருக்காளான்னு பாப்போம்.
நான் எல்லா இடத்துலயும் நல்லாவே தேடி பார்த்துட்டேன் மேடம், பாரதி இல்ல.
ஸ்வேதா, ஸ்வேதா ப்ளீஸ், உனக்கு என் மேல இருக்கிற கோவத்துல நான் என்ன பேச போறேன்னு கேட்காம விட்டுறாத. என்ன இதுதான் நான் உன்கிட்ட பேச போற கடைசி பேச்சு. அதனால நான் சொல்றத கேளு ஸ்வேதா. இங்க பாரு ஸ்வேதா, நீ ரொம்ப நல்லவ ஸ்வேதா. தெரிஞ்சோ தெரியாமலும் நான் உனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன். நீ வீடியோவை கட் பண்ணாம பாப்பன்ற நம்பிக்கையில தான் இதை நான் அனுப்புறேன். பொன்னி ஆண்டிக்குமே நான் இந்த வீடியோவை அனுப்பி வைக்கிறேன். யார் பார்க்கலனாலும் நீ கண்டிப்பா பார்க்கணும்.
அம்மா என்ன ஆச்சுமா?
இந்த லைஃப் எல்லா பக்கமும் எல்லாருக்கும் சராசரியா இருக்கிறதே இல்லை. சந்தோஷமும் துக்கமும் எப்பவும் மாறி மாறி இருக்கிறத தான் நான் பார்த்துருக்கேன். ஆனா என் லைஃப்ல மொத்தமும் கஷ்டத்தை தாண்டி வேற எதையும் பார்த்ததே இல்லை. சின்ன வயசுல அப்பா இல்லாம போனாரு. வளர்த்து ஆளாக்க வேண்டிய அம்மாக்கு உடம்புல முழுக்க முழுக்க பிரச்சனை.
அம்மா என்னன்னு சொல்லுங்க.
அப்படி இப்படின்னு போராடி கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. ஆனா அது 6 மாசம் கூட நிலைக்கல. கோச்சுக்காத, இதெல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சது தானே, இப்போ புதுசா என்ன சொல்ல வர அப்படின்னு கூட கேட்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா என் வாழ்க்கை ஒரு அர்த்தத்துக்கு வந்ததே ஸ்வேதா உன்னை மீட் பண்ணதுக்கு அப்புறம்தான். குழந்தைய பெத்து தரேன்னு கடமை கோத்துக்கிட்டாலும் நாளாக நாளாக எனக்குள்ள அந்த குழந்தை வளர வளர அதை ஒரு தவமாவே மாத்திட்டேன். திடீர்னு ஏற்பட்ட உன்னோட மாற்றம் என்னால ஜீர்ணிக்கவே முடியல. சந்துரு என் வாழ்க்கையோட ரொம்ப ரொம்ப சாரி. என் மனசுக்குள்ள நிறைஞ்சு போறதுக்கு சம்பந்தமே இல்லாம நீ என் மேல காட்டின அந்த வெறுப்பு தான் காரணம். பல சமயங்கள்ல என் மனசு சந்துரு கிட்ட எதையும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மாவை தாண்டி அவர் என் மேல வச்சிருந்த அன்பு என்ன கிறக்க வச்சது உண்மைதான்.
என்னம்மா அது வீடியோவா? கொடுங்க.
அது வரைக்கும் எந்த ஒரு குழப்பமும் இல்லாம இருந்த என் மனசுல சந்துருவோட அன்பும் அக்கறையும் ஒரு பெரிய குழப்பத்தையே ஏற்படுத்துச்சு. அது 100% உண்மைதான். ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்னதான் கடலோரமா வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு போனாலும் எந்த சம்பந்தமும் இல்லாம நிக்கிற கரை மாதிரிதான் சந்துரு. சந்துரு மாதிரி ஒரு கண்ணியமான மனுஷனா இனி என் வாழ்க்கையில சந்திப்பேனான ஒவ்வொரு நாளும் எனக்குள்ள கேள்வியா மாறி மாறி என்ன ஒரு வழி ஆக்கிக்கிட்டே இருந்துச்சு. அப்படி ஒரு யோக்கிய. அப்புறம் எப்படி தாலி கட்டிட்டு உன் கூடவே இருந்தா அப்படின்னு நீ தாராளமா கேட்கலாம். உன்னையும் குழந்தையையும் அசிங்கப்படுத்திட்ட பிறகு நான் இதுக்கு மேலையும் உசுரோட இருக்கணுமான்னு நான் யோசிச்சது. அந்த செகண்ட்ல நான் சாகணும்னு முடிவெடுத்தது. இது எதுவுமே பொய் இல்ல ஸ்வேதா. அந்த நேரத்துல என்ன காப்பாத்துறதை விடவும் என் வயித்துல வளர்ற உன் குழந்தைய காப்பாத்தணும் தான் சந்துருவோட உண்மையான நோக்கமா இருந்தது. இத நான் அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன்.
தாலி எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் சந்துருவை பொறுத்த அளவுல அது அவர் மிகப்பெரிய தர்ம சங்கடமா தான் உணர்ந்தாரு. நான் அதை புரிஞ்சுக்காம தான் அவர் மேல வேற வேற ஆசைகளை வளர்த்துக்கிட்ட. ஸ்வேதாவோட வெறுப்பும் ராஜாராம் சாரோட அருவருப்பான பேச்சும் எல்லாமே எனக்குள்ள சின்ன வைராக்கியத்தை ஏற்கனவே உண்டு பண்ணியிருந்துச்சு. அதுக்கு பின்னாடி என்ன நானே நொந்துக்கிட்டேன். அதோட ஸ்வேதா டிவோர்ஸ்க்கு முடிவெடுத்து சந்துரு என் வீட்டுக்கு வந்த பின்னாடி எனக்கு என்னையே பிடிக்காம போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அசிங்கமா ஃபீல் பண்ண. அதையும் தாண்டி இப்ப ஸ்வேதா அபார்ஷன் வரைக்கும் வந்திருக்கான்னு கேட்டப்போ எனக்கு செத்துடலான்னு தோணுச்சு. ஆனா நான் சாக விரும்பல. எங்கேயாச்சும் போய் வாழணும்னு விரும்புறேன். என் வயித்துல வளர்ற சந்துருவோட குழந்தைய நானே நல்லபடியா வளர்த்துக்கிறேன். ஸ்வேதா குழந்தைதான் அந்த வீட்டுல நல்லபடியா வாழணும். எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என்னை தேட வேண்டாம். சந்துரு மாதிரி ஒரு நல்ல மனுஷனை ஸ்வேதா டைவர்ஸ் பண்ணவே கூடாது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வாழணும். ஸ்வேதா மேல சந்துரு வச்சிருக்க காதலுக்கு அளவே இல்லை. பிளீஸ் ஸ்வேதா, பிளீஸ் புரிஞ்சுக்கோ. இனி எனக்கு என் குழந்தை மட்டும்தான் லைஃப்ல எல்லாமே. இடையில என்னால ஏற்பட்ட அத்தனை குழப்பத்துக்கும் நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிச்சிடுங்க.
பாத்தியா, மாப்பிள்ளை இததான் முழுசா நம்ம கிட்ட சொல்லணும்னு எவ்வளவு ட்ரை பண்ணாரு. நாம தான் காது கொடுத்து இதை கேட்கல.
பாவம் செல்லம் அந்த பாரதி. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை தப்பா நினைச்சிட்டோம்ல.
ஆமாங்க. ஷியோ.
அழாத செல்லம், நல்லதே நடக்குமா, நம்பு.
Sorry Bharathi, sorry. Chandru.
Shweta, வாங்க போலாம்.
செல்லம்.
எல்லா கசப்பையும் இத்தனை நாள் பொறுத்துக்கிட்டு போனது இந்த மாதிரி என்கிட்ட சொல்லாம போறதுக்கு தானா? ஏன் இப்படி பண்ண?
பாவம் அத்தை பாரதி, இந்த சின்ன வயசுல அவளுக்கு எவ்வளோ கஷ்டம்.
நான் உங்களை அதிகமா பார்த்திருக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கெல்லாம் அவங்கள பத்தி பேசுறத வச்சு நல்லபடியா புரிஞ்சுக்க முடியுது.
வீடியோ அனுப்புனா பாரதி போயிட்டான்னா நம்ம அப்படியே விட்டுறலாமா?
இல்லடா, அப்படியெல்லாம் விடல. பாவம் சந்துரு தான், அவ போற இடத்துக்கெல்லாம் போய் தேடிட்டு வரேன்னு போயிருக்கான்.
என்ன கேட்டா குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து நம்ம கூட வச்சிருந்துருக்கலாம். ஏன்னா காலம் போகிற போக்கில் யார் யார் எப்படி எப்படியெல்லாம் மாறுவாங்கன்னு தெரியாதுல்ல.
என்னப்பா, ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
தாத்தா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
சொல்ல வந்தது தெளிவா சொல்லுங்க. யார் மாற போறா?
மாயா மாதிரி எனக்கும் உரிமை வேணும்னு சந்துருகிட்ட யாராவது வந்து நின்றுடக்கூடாதுல்ல.
உங்க யோசனை அவ்வளோ தூரம் போயிருக்காப்பா? மாயா விஷயம் வேற, பாரதி வேறப்பா. அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்காது. அந்த குழந்தை எப்ப இந்த வீடு தேடி வந்தாலும் அந்த குழந்தைக்கு எல்லா உரிமையும் இருக்கு.